மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு காலவரம்பற்ற விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் ஐயப்பனிடம் கேட்கலாம். ஐயப்பன், மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதற்கு என்ன காரணம்? விடுமுறை விடும் அளவிற்கான முடிவு எடுக்கப்பட்டது ஏன்?
நிச்சயமா, அதாவது நேற்று நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இருசக்கர வாகன நிறுத்துவதில் இரு தரப்பு மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் படுகாயமடைந்த மாணவர்கள் இருவர் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் பல்கலைக்கழக நிர்வாகமும் இந்த தொடர்பாக விசாரணை செய்து வருகின்றனர். இந்த மோதல் என்பது ஜாதி ரீதியாக தாக்குதல் நடத்தப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பு குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் இன்று பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் வகுப்புகளுக்கு காலவரையற்ற விடுமுறை அளிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் பேட்டை அபிஷேகத்தில் உள்ள அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள மோதலை தொடர்ந்து அதாவது பல்கலைக்கழக செயல்பட்டு வகுப்புகளுக்கு காலவரையற்ற விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அபிநயா.
விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.